அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மகஃபிரத்து ஆஃபியத்துக்கு சலாமத்துக்கு அல்லாஹ்க்கே எல்லா புகழும். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரபி ஸல்லி அலைஹி வஸல்லம். சரி, இன்னைக்கு நம்ம தலால் கைரா ஓதிட்டு தான் நம்ம ஆரம்பிப்போம். அதை ஓதுவோம் இன்ஷா அல்லாஹ். போன வாரம் என்ன படித்தோம்னா, யா அல்லாஹ் உன் சமூகத்தில் அவர்களின் அந்தஸ்திற்கு ஏற்ப உன்னை அவர்கள் அறிந்த அளவு உன்னிடத்தில் என்னை அவர்கள் நினைவு கூறுவதற்காக அவர்களிடத்தில் என்னை நினைவூட்டு. எப்படி சொல்கிறான் பாரு அல்லாஹ். யா அல்லாஹ் உன் சமூகத்தில் அவர்கள்னா ரசூல்லா அந்தஸ்துக்கு ஏற்ப உன்னை அவர்கள் அறிந்த அளவு உன்னிடத்தில் என்னை அவர்கள் நினைவு கூறுவதற்கு அவர்களிடத்தில் என்னை நினைவூட்டு. ரசூல்லாக்கா வேண்டி அல்லாஹ் என்ன சொல்கிறான், நம்மளை நினைவூட்ட சொல்கிறான். அல்லாட்ட நம்ம சொல்கிறோம் நினைவூட்டு அப்படின்னு. நிச்சயமாக அது எனக்கு விரைவாகவோ தாமதமாகவோ பலன் தரக்கூடியது என நீ அறிவதன் படியாகும். எனது அறிவின் அளவிற்கேற்பவோ எனது எல்லைக்குட்பட்ட விளக்கத்தின் அளவோ அல்ல. நிச்சயமாக நீ ஒவ்வொரு தயவிற்கும் தகுதி மிக்கவன், மேலும் நீ நாடியதன் மீது ஆற்றல் மிக்கவன். யா அல்லாஹ் சம்பூர்ண மனிதரின் உள்ளத்தில் என்னை ஆக்கு, என்னில் அவர்களை பிரியத்திற்கு உரியவர்களாக்கு. பத்தியா இப்படி சொல்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் என்னன்னு கேட்க சொல்கிறான் நம்மளை, சம்பூர்ண மனிதரின் உள்ளத்தில் என்னை ஆக்கு, என்னில் அவர்களை பிரியத்துக்கு உரியவராக்கு அப்படின்னு என்ன சொல்கிறான் அல்லாஹ். அவங்க பிரியத்துக்கு நம்மளை என்ன செய்யணுமா, நம்மளை ஆக்கணும்னு சொல்லி அல்லாட்ட நம்ம கேட்கணும்னு சொல்லி சொல்கிறான். சரி, அப்புறம் சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் அவர்களின் குடும்பமும் மற்றும் தோழர்கள் மீதும் அல்லாஹ் தஆலா தாலாவின் ஞானத்தில் உள்ளவைகளையும் அணுக்களின் அளவும் அல்லாஹ்வின் சலாத்தும் சலாமும் உண்டாவதாக. யா அல்லாஹ் நிரந்தரமாக அதை ஓதிட எனக்கு வாய்ப்பளித்தருள் யா ரப்பல் ஆலமீன். அப்படின்னா என்ன, இந்த தலால் கைராவை நம்ம வந்து தினம் ஓதுறதுக்கு என்ன செய்யணும் சொல்கிறான் அல்லாட்ட தான் கேட்க சொல்கிறான். நமக்கு வந்து வாய்ப்பு தரணும்னு சொல்லி அல்லாட்ட கேட்க சொல்கிறான். இது என்னது, அல்லாட்ட என்ன சொல்கிறான், நம்ம தினம் ஓதுறதுக்கு வேண்டி உள்ள வாக்கியத்தை அல்லா தான் சொல்லி அல்லாஹ் கேட்க சொல்கிறான். சரி, இப்போ நம்ம என்ன ஓதுவோம், ரசூலுல்லாஹ்வுடைய கவிதையை படிப்போம். எல்லோரும் எழுதி வைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன், அதுக்கு மேலே உங்கள் இஷ்டம். சரி, எப்பேர் பெற்ற அழகான படைத்தவனே, அழகை படைத்தும் அவனே சொர்க்கம் அழகை பார்த்து சொக்கி போய்விட்டது என்று போன வாரம் படித்தேன். ஆமாம் என்று கூறுகிறான் என்றால், எந்த நபிமார்களுக்கும் இல்லாத இருக்கக்கூடாத அழகை நம் கண்மணிக்கு தந்து அழகுபடுத்தி அதை அவனே சொல்லிவிட்டான். நம்மால் சொர்க்கம் சொக்கியதை பார்க்க முடியுமா? அப்போது அப்பேற்பட்ட எங்கள் மனம் கமர்ந்த எங்கள் அழகுமுத்தே, எங்கள் ஹபீபே, எங்கள் தாகா நபி, எங்கள் சாந்த நபி, எங்கள் சத்திய நபி, எங்கள் கண்மணியான் யார் சொல்லா. சரி, அப்புறம் ரெண்டாவது, எங்களது உயிரினும் மேலான உயர்வான யார சொல்லா, எங்கள் யார சொல்லா, எங்கள் ஹபீபல்லா, எங்கள் ரஹ்மத்தின் ரஹ்மத்துல்லா, உங்களை ஒரு முறையாவது கண்குளிர பார்ப்பேனே, ஒரு முறையாவது உங்கள் கரத்தை பிடிப்பேனே யார சொல்லா, எங்கள் யார சொல்லா, எங்கள் ஹபீபல்லா, எங்கள் உயிரினும் உயரான எங்கள் யார சொல்லா, எங்கள் ஹபீபல்லா, எங்கள் ஹபீபே, புகழனைத்தும் அல்லாவுக்கே, எங்கள் யார சொல்லா. அப்படின்னா என்ன? ஒரு முறையாவது அல்லாஹ் ரசூலாக்கு நம்ம பார்ப்போம்னு நம்ம என்ன செய்யணும்? அவங்கள்ட்ட பாடி காட்டுறோம். என்ன கேட்டோம் மறுபடியும் சொல்கிறேன். எங்கள் உயிரினும் உயிரான உயிரினும் உயிர் மேலான உயர்வான யார சொல்லா, எங்கள் யார சொல்லா, எங்கள் ஹபீபல்லா. ஆமாம், நீ எழுதும்போது நான் திரும்ப சொல்லணும். ஆமாம், எங்கள் ரஹ்மத்தின் ரஹ்மத்துல்லா, உங்களை ஒரு முறையாவது கண்குளிர பார்ப்பேனே, ஒரு முறையாவது உங்கள் கரத்தை பிடிப்பேனே யார சொல்லா, எங்கள் யார சொல்லா, எங்கள் ஹபீபுல்லா, எங்கள் உயிரினும் உயரான எங்கள் ஹபீபுல்லா, எங்கள் ஹபீபே, புகழனைத்தும் அல்லாவுக்கே, எங்கள் யார சொல்லா. சரி, எழுதிக்கிறங்க. அப்புறம் மகத்துமிக்க மிக உயர்ந்த யாருக்கும் எந்த நபிக்கும் கிடைக்காத புராக் என்னும் வாகனத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மலக்குடன் வான உலகத்துக்கு போய் வந்த எங்கள் அழகு முத்தே. ஆமாம், எந்த நபியும் வானத்துக்கு போகலை. அந்த புராக் என்னங்கிற அந்த வாகனத்தில் யாரும் ஏறினதில்லை. அது எப்படி இருக்கும்? நம்ம முகம் வந்து நம்ம பொம்பளை மாதிரி இருக்கும், உடம்பு வந்து குதிரை மாதிரி இருக்கும், வெள்ளை உருவமாக இருக்கும். ஆனால் அது குதிரை, அதுக்கு ரெக்கை இருக்கும், அது பறக்கும். அதுவும் ரொம்ப நம்ம படுத்த இடத்துல சூடு இருக்கும்ல, அந்த சூடு ஆடுறதுக்குள்ளே அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, போயிட்டு வந்துட்டாங்க. சரி, அப்புறம் இங்கே தான் மலக்குடன் வான் உலகத்துக்கு போய் வந்த எங்கள் அழகுமுத்து, எங்கள் ஹபீப, எங்கள் தாகா நபி, எங்கள் சாந்த நபி, எங்கள் சத்திய நபி, எங்கள் ஹபீப கண்மணியாம் யார சொல்லலாம். இரு உலகத்துக்கும் இறைவனின் ரகசியமாய் வெளிப்படக்கூடிய எங்கள் அழகுமுத்த. இரு உலகத்துக்கும் இறைவனின் ரகசியம் யார்? அல்லாஹ், ரசுல்லா. அல்லாவே சொல்கிறான். என்ன சொல்கிறான்? இரு உலகத்துக்கும் இறைவனின் ரகசியமாய் வெளிப்படக்கூடிய எங்கள் அழகுமுத்து, எங்கள் சாந்த நபியே, எங்கள் சத்திய நபியே, எங்கள் ஹபீபே, எங்கள் சத்திய நபி, எங்கள் ஹபீபே, எங்கள் கண்மணியாம் யார சொல்லலாம். சரி, இன்னைக்கு போதும். நீங்கள் வந்து எழுதிக்கிறங்க. திரும்ப திரும்ப போட்டால் நீங்கள் எழுதிக்கலாம், அது உங்கள் இஷ்டம். சரி, இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன்னா கவனமாக கேளுங்க இன்ஷா அல்லாஹ். சரி, இன்னைக்கு கூட நம்பர் கேட்குறவங்க தான் இருக்காங்க. ராத்திரி 11 மணிக்கு ஒரு அம்மா ஃபோன் போடுறாங்க. அவங்க யாருன்னா இலங்கையிலேருந்து பேசுகிறாங்களாம். என் சேனலை பார்த்தாங்களாம், ரொம்ப பிடிக்குதான், என்கிட்ட நேராக பேசணும்னு சொல்லி அவங்களுக்கு ஆசையாக இருந்துச்சான். அவங்க பேரண்ட்டை சொல்லி அது எப்படி அவங்க போட்டாங்கன்னு எனக்கு தெரியாது. அங்கேருந்து நேராக ஃபோன் வராது, அந்த ஊருக்கு நம்ம ஊருக்கும் வராது. முதல்ல ஒரு அம்மா ஒரு பொண்ணு பேசுவா, அவள் வந்து வீடியோ மூலம் தான் பேசுவாள். இவங்க நேராகவே ஃபோனில் நம்ம இந்தியாவில் இருக்க மாதிரியே போட்டாங்க. அதனால் நம்பரை கேட்குறாங்க. அவங்க சொல்கிறாங்க வர 9939 போட சொன்னீங்கன்னு. 9939 போடுங்க, 44 0 11 87. மறுபடியும் சொல்கிறேன், 9939 போடுங்க, 44 0 11 87. சரி, அப்புறம் நான் போன வாரம் என்ன சொன்னேன்னா, போன வாரம் சொல்லலை, ரொம்ப நாளைக்கு முன்னாடி சொன்னது இந்த பழைய நோட்டு. இப்போ வந்து நம்ம இந்த துனியாவுக்கும் மறு உலகத்துக்கும் ரொம்ப தேவைகள் வித்தியாசமாக இருக்கும். இப்போ நம்ம இந்த உலகத்துக்கு என்ன தேவையோ அந்த உலகத்துக்கு வேறு தேவை இருக்கும். அதை என்னன்னு சொல்கிறேன்னு பாருங்க. அந்த உலக தேவையை இப்படி உதாரணம் சொல்லி அல்லாஹ் தாலா நமக்கு காட்டுகிறான். அல்லாஹ் உதாரணமாக காட்டுறானா இன்ஷா அல்லாஹ். அதனால் தான் நம்முடைய வணக்கங்கள் அதிகமாக செய்யணும். அதே போல் நிழலே இல்லாத அந்த மக்சர் மைதானத்தில் இங்கு உள்ள சூரியன் எத்தனையோ மேல்களுக்கு தூரமாக இருக்கும். நம்மால் வெயிலை தாங்க சக்தி இல்லை. இப்போ வெயில் அடிச்சிச்சுன்னா நம்ம வெளியே போனோம்னா அந்த வெயில் என்ன செய்ய மாட்டோம், தாங்க முடியாது. ஆச்சு ஊச்சு அப்படிங்குவோம், வேர்த்து ஓடும். ஆனால் என்னன்னு பாருங்கள், ஆனால் மக்சரின் ஒரு அது எங்கே மக்சர் மைதானத்தில் எப்படி இருக்கும்னா, தென்னை மரம் எவ்வளோ உயரம் இருக்குதோ அவ்வளவு அருகில் சூரியன் இருக்கும். தென்னை மரத்துக்கு பக்கத்தில் போய் நம்ம நிற்போம்ல, நிற்போம், இங்கே நிற்போம், அங்கே நிற்க முடியாது. ஏன் நிற்க முடியாதுன்னா அது வந்து வெயில் ரொம்ப பயங்கரமாக தாக்குற மாதிரி இருக்குமா. சரி, அதனால இருக்கும், சூரியன் இருக்கும். வெயிலிலும் குளிரிலும் 50,000 வருஷம் மக்சர் மைதானத்தில் நிற்போம். பகலெல்லாம் வெயிலாக இருக்குமா, ராத்திரி ஆகிட்டா என்ன ஆகுமா, பனி ரொம்ப குளிருமா, அந்த பனி ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுமா. அப்படி நிலத்துல தான் நம்ம எத்தனை நாள் இருப்போம்? ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, 50,000 வருஷம் 100,000 வருஷம் இருப்போமா. சரி, நிற்போம் அங்கே. அப்புறம் அதனால் தான் அவரவர் செய்த நன்மை தீமைக்கு தக்கவாறு நம் உடம்பில் உள்ள சீல் வடியும். அப்படின்னா என்ன, நம்ம எல்லாரும் நிற்போம். இப்போ வந்து நம்ம ஒரு குளத்துல ஊரணியில் போய் நின்றோம்னா ஓரளவுக்கு இடுப்புக்கு தண்ணினா எல்லாருக்கும் இடுப்புக்கு தனியாக நிற்கும். இங்கே அப்படி இருக்காதான். அதை வந்து என்ன செய்யும்னா நம்ம உடம்புல சீல் வடிஞ்சு, சீலுன்னா என்ன சலம், அப்புறம் வேர்வை வடிஞ்சு என்ன செய்யுமா ஊற்றுவான். அப்போ நம்ம செய்த பாவத்துக்கு தக்கன ஒரு ஆளுக்கு கிரண்டைக்கு தான் தண்ணி இருக்கும், ஒரு ஆளுக்கு முழங்காலுக்கு இருக்கும், ஒரு ஆளுக்கு இடுப்புக்கு இருக்குமா, ஒரு ஆளுக்கு தோளுக்கு இருக்குமா. ஆனால் முகத்துக்கு மட்டும் வராதான். அப்போ என்ன ஆகும், அவங்கவுங்க அவங்க செய்த பாவத்துக்கு தக்கன குற்றங்களுக்கு தக்கன அவங்கவுங்கள அல்லாஹ் என்ன செய்கிறான், அங்கேயே அனுபவிக்க வைக்கிறான். எங்கேயே மகசூர் மைதானத்திலேயே. அந்த கபர்லேருந்து வெளியே வந்த கபரில் என்னென்ன நடக்குமோ அல்லாஹ்வுக்கு தான் தெரியும், ரசூலாவுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. அந்த கபரை விட்டு வெளியே வந்தது இவ்வளோ வேதனை நடக்குமா. அல்லாஹ் தான் எல்லா மக்களையும் காப்பணும், நான் காப்பாற்றணும். நவுது பில்லா. சரி, இருக்கும். இப்படி கழுத்து வரையில் இருக்கும். ஆனால் நம் உலகத்தில் ஒரு சொல்லிட்டேன் என்ன இருக்கும் சொல்லி அங்கு தாகம் இருக்காது. அங்கே வந்து ரொம்ப தாகம் இருக்கும். என்ன தாகம் இருக்கும்? ஒரு சொட்டு தண்ணியை கூட குடிக்கிறதுக்கு அங்கே சான்ஸ் இருக்காது. யார் தண்ணியை குடத்தில் வச்சு நம்ம கொடுக்க மாட்டாங்க. அங்கே குடமெல்லாம் இருக்காது. ஆனால் இது அவனுடைய இதை கழுத்து வரையில் இருக்கும் அது. ஆனால் நம் உலகத்தில் அது சொல்லிட்டேன், இப்படி வரையாம் தெரியாது இதுவரை இது அவனுடைய குதிரத்து அதிசயம். ஆனால் நம்மை நோன்பு இருக்க சொல்கிறான். அங்கு தாகம் இருக்காது நோன்பாளிகளுக்கு. அப்படி நம்மளை நோன்பு இருக்க சொல்கிறான் பார்த்தியா? இந்த உலகத்தில் ஒரு கொஞ்ச நேரம் நம்ம அல்லாக்காண்டி இல்லைம்மா, நமக்காண்டி தான் இருக்கிறோம் நோன்பு. அவன் எதுக்கு சொல்கிறான்? என்னுடைய தண்டனைக்கு நீ பயந்துக்க, உன்னை வந்து தண்டிக்கிறதுக்கு நான் ஆசைப்படலை, அந்த தண்டனையிலேருந்து நீ தப்பிக்கணும், நீ ராகத்தாக இருக்கணுங்கிறக்காண்டி தான் நான் நோன்பு வைக்க சொல்கிறேங்கிறேன். ஆனால் ரொம்ப பேர் நோன்பு இருக்கிறதில்ல, ரொம்ப பேர் அளவுக்கு மீறி அப்படி இருக்கிறதில்ல. இருக்கிறவங்களும் ஒழுங்காக இருக்கிறதில்ல, பொடுபோக்காக இருக்கிறது, அந்த பயத்தில் உள்ளத்தில் அச்சத்தோடு இருக்கிறது இல்லை. நேரம் கடந்து எந்திரிக்கிறது, நேரம் கடந்து என்ன செய்யுது சாப்பிட்றது, வாங்க சொன்ன பிறகு அப்புறம் லேட்டாக எழுந்திரிச்சிக்கிட்டு தண்ணியை குடிக்கிறது, இப்படிலாம் செய்கிறது தப்பு. அதனால் புரிஞ்சுக்குங்க. சரி, அப்போ வந்து என்ன செய்வானா அல்லாஹ்? அப்போ அந்த நோம்பாளிகளுக்கு என்ன செய்ய மாட்டானா, தாகம் எடுக்காதான். அப்போ நோம்பாளிகளுக்கு ஒரு மீனின் ஈரலில் விருந்து வைப்பானா இன்ஷா அல்லாஹ். ஒரு மீனுடைய ஈரலில் உலகத்து மக்கள் நோம்பாளி எத்தனை பேர் இருப்பாங்க, அத்தனை பேருக்கும் அல்லாஹ் என்ன செஞ்சிருவானா, விருந்து வைப்பானா இன்ஷா அல்லாஹ். அப்புறம் இன்னொரு விஷயம், ரசூல்லா ரஜப் மாதம் வந்தால் ஷாபான் மாதம் வந்து விட்டால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடம் துவா செய்வார்களாம். யா அல்லாஹ், ரஜப் மாதத்திற்கும் ஷாபான் மாதத்திற்கும் ஆயிலையும் நேரத்தையும் பரக்கத் செய்யல்லா, நம்ம ஆயுசையும் நேரத்தையும் ரமத்தையும் பரக்கத் செய்யணும்னு ரசூல்லா கேட்பாங்களாம். அப்புறம் நாங்கள் உன்னுடைய நோன்பை வைக்க எங்களுக்கு எல்லா இமை மறுமைக்கும் சௌபாக்கியத்தை கொடுத்து நாங்கள் நோம்பாளிகளாக்கி என்று துவா செய்வார்கள். அப்படி ரசூலா என்ன கேட்பாங்களாம், நாங்கள் நோன்பு வைக்கணும், நாங்கள் நோம்பாளிகளை ஆக்கிறதுக்கு எங்களுக்கு ரஹமத் செய்யலாம் பரக்கத் செய்யலான்னு ரசூலா கேட்பாங்க. அது மாதிரி நம்மளும் கேட்கணுமா. இது ஒரு சிலருக்கு இந்த ரஜப் மாதம்னா எப்போ எதுன்னு தெரியாது, காலண்டரில் பார்த்து கேளுங்க. அப்புறம் வீட்டில் உள்ளவங்கள்ட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அது மாதிரி துவா செய்யுங்க. முடிஞ்சவங்க நோன்பு வைங்க. சரி, கொடுத்து நோன்பாளியாக்கி வைலான்னு கேட்போமா இன்ஷா அல்லாஹ். இதை போல் நாம் துவா செய்யணும், நாமளும் துவா செய்யணும். எல்லோரும் துவா செய்து நோன்பு வையுங்கள். வீட்டில் உள்ள சிறு பிள்ளைகளுக்கு நோன்பு வைக்க பழக்குங்கள். ஆமாம், இப்போ எங்கள் அம்மாலாம் 7 வயசுலேயே என்னை பழக்குச்சு, எங்களை பழக்குச்சு நல்லா எங்களுக்கு ஞாபகம் இருக்குது. எங்கள் பாபா வைக்க விட மாட்டாங்க. எங்கள் அம்மா என்ன செய்வாங்க, சத்தம் இல்லாமல் பொறுமையாக எழுப்பி நோன்பு வைக்க விடுவாங்க. இப்போ நம்ம உங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு என்ன செய்யணும், நோன்பு வைக்க எழும்பும் போது எந்த சாப்பாடு கொடுக்கணும், தூங்கத்தான் செய்யுங்க, முகத்தை கழுவி விட்டு ஏதாவது பேசி கீச்சு தூக்கத்தை போக வச்சு சாப்பாடு கொடுத்து அதுகளை என்ன செய்யணும், ஒரு 10 மணி வரைக்கும் என்னென்னு கேட்காம இருக்கிறான்னு பார்க்கணும். அப்படி இருந்தால் அப்புறம் மத்தியானம் வரைக்கும் இருக்க வைக்க பார்க்கணும். அப்படி பழக்கணும். இப்போ 10 மணிக்கு மேலே அது கேட்டால் கொடுத்துடணும் சாப்பாடை. அப்புறம் மறுநாள் கொஞ்சம் நேரப்பாடு இருந்தால் அப்புறம் அதுக்கு மேலே சாப்பாடு கொடுத்து அப்புறம் பழக்கணும். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கி நம்ம பிள்ளைகளையும் நோன்பு வைக்க பழக்குங்க. ரொம்ப பேர் வீட்டில் நோம்புனா எல்லாம் தெரியாமல் பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க, ஆம்பளை பிள்ளைங்க இப்போ இருக்காங்க. ஆனால் தாய் தப்புன்னு தான் கேள்விங்கிறாங்க. அல்லா தான் என்னையும் உங்களையும் காப்பாற்றணும். இன்னும் ஒரு விஷயம், அப்புறம் கணவர் சம்பாதித்து வந்து கொடுத்தால் அதை சிரித்த முகத்துடன் பிஸ்மில்லா சொல்லி வாங்குங்கள். ஏன் இவ்வளவுதானா என்று சண்டை போடாதீர்கள். அல்லாஹ் எவ்வளோ கொடுத்தானோ அந்த ரிசக்கை தான் அவர்கள் கொடுக்க முடியும். இது பொம்பளைங்களுக்கு சொல்கிறேன். என்ன சொல்கிறேன், நம்ம புருஷன் என்ன சம்பாதிச்சு வந்து கொடுத்தா என்ன செய்யணும், அதை சந்தோஷமாக பிஸ்னு சொல்லி வாங்கிக்கிறணும். ஏன்னா இவ்வளோ தானா, இன்றைக்கி இவ்வளோ தான் கொடுப்பியா, இவ்வளோ தான் உனக்கு கிடைச்சிச்சா அப்படிலாம் நம்ம கேட்கக்கூடாது இன்ஷா அல்லாஹ். அப்புறம் பிஸ்மில்லா சொல்லி தான் வாங்கணும். பிஸ்மில்லா சொல்லி யாருக்கும் கொடுத்தாலும் கொடுங்க. இப்போ வந்து நம்ம வாங்கும்போது பிஸ்மில்லா சொல்லிடணும். யாருக்கும் கொடுத்தாலும் மனசுக்குள்ளே என்ன செய்யணும், பிஸ்மில்லா சொல்லி தான் கொடுக்கணும். அதில் பரக்கத்து இருக்குன்னு நல்லா சொல்கிறான். அப்புறம் கூடுமான வரையில் கணவனோடு சண்டை போடாதீர்கள். கணவர் வீட்டுக்கு வரும்போது முகம் கழுவி தலை சீவி இன்முகத்தோடு வரவேற்குங்கள். இப்போ என்ன சொல்ல, இப்போ ரொம்ப பேர் கல்யாணம் பிறகு கல்யாணம் ஆக தட்டி தான் அந்த ஒரு மாதம் 10 நாள் தான் அந்த தலை சீவி பூ வச்சு அலங்காரம் பண்ணி இருக்கிறது. அதுக்கு பிறகு என்ன செய்யறதுன்னா பொடுபோக்காக தலை கூட செய்கிறதில்ல, மூஞ்சி கூட கழுவுறதில்ல. ஏன் அப்படின்னா அல்லாவே சொல்கிறான், இதை அல்லாஹ் சொல்கிறான், நான் சொல்லலை. அவங்க என்ன செய்கிறாங்கன்னா வெளியே போயிட்டு வர ஆம்பளைங்க எத்தனையோ பெண்களை பார்ப்பாங்க, நம்ம பொம்பளை அழகாக இல்லையே அப்படின்னு அவங்க மனசில் ஓடுமா. அதனால நம்ம என்ன செய்யணும், வரும்போது குளிக்காட்டாலும் குளிக்காட்டியும் மூஞ்சி மூலம் கழுவி தலை சீவி நமக்கு முடிஞ்சால் பூ வச்சுக்கிறணும். அந்த மாதிரி சந்தோஷமாக சிரித்த முகத்தோட ஆம்பளை என்ன செய்யணும்? வரவேற்கணும். இது ரசூலுல்லாவுடைய சுன்னத்து, அல்லாவுடைய கட்டளை. புரிஞ்சுக்குங்க. இதெல்லாம் ரொம்ப காலத்துக்கு வந்து எழுதுனது. எனக்கு சொல்ல விடாமல் என்னென்னமோ நான் எழுதி எழுதி வச்சு நான் உங்கள்கிட்ட பேசிட்டேன். சரி, அப்புறம் சீவி எண்ணத்தோடு வரவேற்றுங்கள். எவ்வளவு கோபமாக இருந்தாலும் வந்தவுடன் சண்டையை ஆரம்பிக்காமல் சிரித்த முகத்தோடு பேசுங்கள். ஆமாம், நமக்கு எத்தனையோ போகும்போது கூட சண்டையோடு அனுப்பியிருப்போம், சண்டையாக போட்டிருப்போம். அதனால என்ன செய்யக்கூடாது? வந்ததுமே அந்த சண்டை இழுக்கக்கூடாது. கொஞ்சம் பேச்சு கீச்சு ரொம்ப சாப்பாடெல்லாம் கொடுத்த பிறகு பொறுமையாக அந்த பேச்சை நம்ம ஆரம்பித்து கேட்கணும். சரி, அப்புறம் கணவன் கேளுங்கள். ஒரு பெண்ணுக்கு கணவனின் காலடி தான் சொர்க்கம் என்றான் அல்லாஹ் தாலா. கணவன் அந்த இப்போ வந்து நம்ம தாய் தகப்பன் இருக்க தட்டிக்கு தான் பிள்ளைங்களுக்கு, அதுலேயும் ஆம்பளை பிள்ளைக்கு தாயுடைய காலில் சொர்க்கம்னு சொல்கிறான் அல்லாஹ். இப்போ பெண்களுக்கு வந்து கணவனுடைய காலில் தான் சொர்க்கம்னு சொல்கிறான். கூட அன்றைக்கி ஒரு அம்மா கேட்குறாங்க, என் பையனுக்கு கல்யாணம் வச்சுருக்கேன், என் ஆம்பளை குடிச்சிட்டு வந்திருக்காரு, நான் கல்யாணம் ஆன பிறகு நான் என் பையனோட போயிடுவேன் அப்படிங்கிறாங்க. அப்படி ஒரு நாளும் போயிடாதீங்க. போனாலும் அது நரகம்தான். நீங்கள் பிள்ளையோடு போகலை, நரகத்துக்கு நீங்கள் போகிறீங்கன்னு ஞாபகம் வச்சுக்கிறோங்க. என்ன தான் செய்தாலும் ஆண்கள் பக்கம்தான் அல்லாஹ் இருக்கான். அவங்க சொல்கிறது தான் நம்ம கேட்கணும். உயிருள்ள வரையிலும் என்ன செய்யணும்? கணவனோட தான் இருக்கணும். அதுதான் நமக்கு சொர்க்கம். என்ன செய்தாலும், என்ன மன கஷ்டமாக இருந்தாலும், எத்தனையோ பேர் வீட்டில் குடும்பத்தில் குடிச்சு குமாரம் போட்டு அடிக்கிறவங்க, கஷ்டப்படுத்துகிறவங்க, சாப்பாடு கொடுக்க எல்லாமே இருக்குது. எல்லா குடும்பத்திலையும் எல்லா வகையும் இருக்குது. ஆனாலும் என்ன செய்யக்கூடாது? புருஷனை விட்டு வெளியே போயிடக்கூடாது. நம்ம வெளியே போனோம்னா எங்கே போகிறோம்னு நினைக்கணும்? நரகத்துக்கு தான் போகிறோம்னு நினச்சிக்கோங்க. நான் இன்றைக்கி சொல்லிட்டேன். இதில் ரொம்ப பேர் இருக்காங்க. அதனால் நீங்கள் என்ன செய்யக்கூடாது? கணவனை விட்டுட்டு என்றைக்குமே நீங்கள் வெளியேறிடக்கூடாது. பிள்ளைங்கள் பெருசானாலும் அவங்க சம்பாரித்தாலும் அவங்களோட நீங்கள் போகிறதுக்கு அல்லாட்ட சட்டம் இல்லை. அதனால் புரிஞ்சுக்குங்க. அப்புறம் ஆம்பளை அந்த அந்த விஷயத்துக்கு நம்ம பொம்பளைய ராத்திரியில் கூப்பிட்டாங்கன்னா என்ன செய்யக்கூடாதான்? மறுப்பு சொல்லக்கூடாதான். மறுப்பு சொல்லக்கூடாதுன்னா என்ன? நான் மாட்டேன் அப்படின்னு சொல்லி வீராப்பு பேசக்கூடாது. ஏதோ நமக்கு உடம்பு சரியில்லை, தங்கடம் அப்படின்னு சொன்னால் அவங்கள என்ன செய்யணும்? சமாதானம் பண்ணி நாளைக்கு இருக்கிறேன், நான் கொஞ்சம் மன்னிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லி கேட்கணும். ஏன் அப்படின்னா அந்த ஆம்பளை நம்மளை கூப்பிட்டு நம்ம படுக்கலைன்னா அவங்க வந்து கோபமாக படுப்பாங்களாம். கோபமாக படுத்தா மலக்குமார் என்ன செய்வாங்களாம்? அந்த பெண்ணை விடிய விடிய சபிப்பாங்களாம். யாரை? ஆம்பளை விட்டுருவாங்க, பெண்ணை சபிப்பாங்களாம். அதனால் புரிஞ்சுக்குங்க, அதுலேயும் தப்பு செஞ்சிடாதீங்க இன்ஷா அல்லாஹ். சரி, இன்ஷா அல்லாஹ். நரகத்தில் பெண்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள் ஏன் என்று ரசூலுல்லாஹ்விடம் கேட்கப்பட்டதாம். பெண்கள் கணவனை பார்த்து உன்னால் நான் என்ன சுகத்தை கண்டேன் என்று சொல்லும் ஒரு வார்த்தையால் என்றார்களாம். பத்தியா ரசூலாட்ட நான் ரொம்ப பேர் பெண்கள் தான் நரகத்தில் இருக்காங்களே, ஏன் ரசூலுல்லான்னு கேட்கும்போது என்ன சொல்கிறாங்களா ரசூலா, நம்ம புருஷனை பார்த்து நான் உன்னை கல்யாணம் பண்ணி உன்ட்ட நான் என்ன சுகத்தை கண்டேன்னு சொல்லி நம்ம கேட்போமா. அந்த கேட்ட ஒரு வார்த்தை என்ன செய்வானா அல்லாஹ் நம்மளை நரகத்துக்கு எழுதிடுவானாம். அதனால் உயிருள்ள வரையிலும் அவங்களோட இணக்கமாக சந்தோஷமாக வாழ பாருங்கள். கூடுமான வரையிலும் அவங்கள்ட்ட சில நேரங்களில் அடிக்கடி மன்னிப்பு கேட்டுக்குங்க. ஏன்னா உயிர் இருக்கும்போதே கேட்டால் தான் மன்னிப்பு. உயிர் போன பிறகு அவங்க மன்னிக்க மாட்டாங்க நம்மளை, மறுமையிலையும் நம்மளை மன்னிக்க மாட்டாங்க. அதில் எல்லா பெண்களும் கவனமாக இருங்க. சரி, இன்ஷா அல்லாஹ். நம்ம எதுக்கு அப்படி சொல்கிறோம்னா, அல்லாஹ் ரசூலுல்லாஹ் கணவன் செய்கிற எல்லா நன்மைகளையும் மறந்துட்டு இந்த ஒரு வார்த்தையை எடுத்தறிஞ்சு பேசுகிறோம்ல, அதனால தான் நரகத்தில் பெண்கள் அதிகமாக இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்களாம். அதனால் சிந்தித்து பார்த்து வாழ பாருங்கள். இன்னும் ஒரு விஷயம், நாம் யாருக்கும் உதவி செய்தால் செய்யலாம், ஆனால் இன்ஷா அல்லாஹ் அந்த உதவியை எதுவாக இருந்தாலும் நம்முடைய இரத்த பந்துகள் செய்வதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகவும் மிகவும் விரும்புகிறான். உறவுக்கு செய்த ஒரு நன்மையும் சதக்கா செய்த நன்மையும் அல்லாஹ் செய்கிறானா நம்ம கொடுக்கானா. அப்படின்னா என்ன, இப்போ நம்மளுக்கு நம்ம குடும்பத்தில் எத்தனையோ பேர் கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க, கடனாளியாக இருப்பாங்க, வட்டியில் முங்குறவங்க இருப்பாங்க, சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருப்பாங்க, ஒரு துணிமணி எடுத்து கூட வழி இல்லாமல் இருப்பாங்க, பிள்ளைங்களை பராமரிக்க முடியாதவங்க இருப்பாங்க. அப்படி ரொம்ப பேர் நம்ம குடும்பத்தில் இருப்பாங்க. அப்படி உள்ளவங்களை பார்த்து நம்ம உதவி செஞ்சோம்னா அல்லாஹ் என்ன சொல்கிறான், நீ உதவி செஞ்ச ஒரு நன்மையும் கிடைக்கும், ஜக்காத்து நன்மையும் கிடைக்கும், உறவுக்கு செய்த நன்மையும் கிடைக்கும். அப்போ ரெண்டு நன்மை நமக்கு அல்லாஹ் தருவானாம். அதனால் புரிஞ்சு நடந்துக்குங்க. இதோடைய பாக்கியத்தை அடுத்த வாரம் பேசுகிறேன். இவ்வளோ நேரம் நான் பேசுனதெல்லாம் எல்லா விஷயமே பெண்களுக்கு தான். அதனால் பெண்கள் என்ன செய்யணும், புரிஞ்சு அதை மறுபடியும் மறுபடியும் போட்டு கேட்டு புரிஞ்சு மனசில் வச்சு நடந்துக்குங்க இன்ஷா அல்லாஹ். சரி, எல்லா புகழும் அல்லாஹ்க்கே. காசா நாட்டு மக்களும் பாலஸ்தீன மக்களுக்கு இன்னும் போர் நிற்கலை. அவங்க நம்மெல்லாம் இப்படி நிம்மதி அமைதியாக இருக்கோம். அவங்க என்ன பாவம் செஞ்சாங்க, என்ன செய்யலை நமக்கு தெரியலை. ரசூலுல்லாஹ் தான் எல்லாரும் துவா செய்யணும், நம்மளும் துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அவங்களுக்கு போரை நிறுத்தி கொடுத்து அவங்களுக்கு நிம்மதி அமைதியை கொடுக்கணும். அப்புறம் நான் எல்லாருக்காண்டி துவா செய்யணும்னு சொல்லிட்டேன், நீங்களும் துவா செய்யுங்க. இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அது எனக்கு செய்கிற நீங்கள் செய்கிற உதவி. லைக் பண்ணுறது எனக்கு செய்கிற உதவி. இதிலெல்லாம் எதனால ஏன் செய்யணும் அப்படிங்கலாம் எனக்கு தெரியாது. என்னமோ சொல்கிறாங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளோதான். அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க, பேசும்போது சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கன்னு எனக்கு சொல்லி கொடுக்குறாங்க. ஏன்னா எனக்கு எதுவும் தெரியல இந்த செல்லை பற்றி. அதனால் அந்த மாதிரி செய்யுங்க. சரி, முடிப்போம். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். வாயிர தாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா பித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். இப்போ ஒரு சலவாத்து கூட அவங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேனே. அது என்னென்னா, ஜஸல்லாஹு அன்னா செய்தினா மௌலானா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாஹு அகுலுவு. முதல்ல எனக்கு ஒருத்தவங்க சொல்லி தந்தாங்க, ஜஸல்லா அண்ணா முகமதன் மாஹு அகுலு மட்டும் சின்னதாக இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு ஆலிம் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன், ஜஸல்லாஹு அண்ணா செய்தி வா மௌலானா முகமதின் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாஹு அகுலுவு. மறுபடியும் சொல்லித்தரேன். இது வந்து 70,000 மலக்குமார்கள் 70,000 நாள் என்னமோ நமக்காண்டி நன்மையில் எழுதுவாங்களாம். அதனால் இதை பழகிக்கங்க. ஒரு 11 தடவையாக சொல்லி பழகுங்க. நான் ஒரு நாளைக்கு 500 சொல்கிறேன், நீங்கள் சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். ஜஸல்லாஹு அண்ணா செய்தி வா மௌலானா முஹம்மதின் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாஹு அகுலுகு. மறுபடியும் சொல்கிறேன், ஜஸல்லாஹு அண்ணா செய்யதி வா மௌலானா முஹம்மதின் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாஹு அகுலு. சரி, நேரம் ஆகுது. அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துக்கு, மகவிரத்து வாபியத்துக்கு, சலாமத்துக்கு. ஆமீன்.